தம்புரான் ரிஷபானந்த சுவாமிகள் தஞ்சை வரும் தேதி ஜூன் 1, 2, 3. தொடர்புக்கு 8428229284. தம்புரான் ரிஷபானந்த சுவாமிகள் பெங்களூர் வரும் தேதி ஜூன் 10 முதல் 13 வரை. தொடர்புக்கு 7200065710. தம்புரான் ரிஷபானந்த சுவாமிகள் மலேசியா வரும் தேதி ஜூன் 16 முதல் 23 வரை. தொடர்புக்கு 9363020477.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar. 28-5-2024 அருமையான குரோதி வருடம் வைகாசி மாதம் 15ஆம் நாள் அருமையான செவ்வாய்க்கிழமை காலையில் செவ்வாய் ஓரையில் முருகப்பெருமானை போய் சாமி கும்பிடுங்க. செவ்வாய் ஓரையில் போய் முருகனை போய் சிக்கனை பிடியுங்கள் சிங்கார வேலவனை. நீ என்ன கஷ்டம் இருந்தாலும் சரி முருகனை சாமி கும்பிடுற ரெகுலராக வச்சுங்க. எல்லாரும் யூடியூப்பில் முருகனை கேட்டு தான் யூரின் போன அளவுக்கு முருகனை பற்றி பேசிட்டாங்க. நிறைய பேர் முருகனை பற்றி பேசிக்கிட்டே இருக்காங்க. அது உங்களுக்கு எந்த அளவுக்கு சாத்தியமோ அதை நீங்கள் எடுத்துங்க. ஆனால் ஒன்றே ஒன்று, முருகனை வழிபட வழிபட வாழ்க்கையில் துயரங்கள் இல்லாமல் போகும். அக்னி நட்சத்திர நிவர்த்தி, திருவோணம் நட்சத்திரம் அருமையான நட்சத்திரம். திருவோண நட்சத்திரத்தை அன்னைக்கு பெருமாளை கும்பிட்றது ரொம்ப விசேஷம். பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலை போய் சாமி கும்பிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெருமாளை போய் நல்லபடியாக வழிபட்டுட்டு வாங்க. பெருமாள் கோயிலில் போய் உங்களால் என்ன பண்ண முடியுமோ போய் பண்ணுங்க. கோயில் கைங்கரியம் ஏதாவது செய்ய முடிஞ்சால் செய்து கொடுங்க. புதிதாக ஒரு கோயில் கட்டுவதும் இதற்கு முன்பாக இருக்கக்கூடிய கோயில் கைங்கரியம் செய்வதும் மிக மிக சிறப்பு. கோயில் கட்டுறதை விட சிறப்பு ஏற்கனவே கட்டின கோயிலை பாதுகாக்கிறது. அதனால் பல பேர் பல ராஜாக்கள் சிரமப்பட்டு கட்டிய கோயிலை நீங்கள் உங்களால் ஏதாவது பண்ண முடிஞ்சதுன்னா கோயிலில் போய் கோயில் கைங்கரியம் பண்ணுங்க. பெருமாளுக்கு துளசி மாலை கட்டி போங்க. தாயாருக்கு செந்தாமரை மாலை கட்டி போடுங்கள். நீங்கள் பெருமாளுக்கு வெண்தாமரை மாலை கட்டி போடுங்க. ரொம்ப சிரமமாக இருக்கும். ஏன்னா நீங்கள் செந்தாமரை கண்ணன்னே அவருக்கு பேர். புண்டரீகாட்ச பெருமாள் இங்கே திருச்சியில் இருக்கார் இல்லையா? புண்டரீகம் அப்படின்னா செந்தாமரை. அந்த செந்தாமரை மட்டும் இருக்குமா கண்ணு? தமிழில் பாருங்க, செந்தாமரை கண்ணனே பேர். நம்மகிட்ட ஜாதகம் பார்த்தவங்களுக்கு செந்தாமரை கண்ணன் கொடுத்துருப்போம். செந்தாமரை கண்ணன் தமிழில் தான் கொடுப்போம். நம்ம மேக்சிமம் வடமொழி சொல்களை தவிர்த்து விட்டு தமிழ் சொற்கள்லேயே கொடுக்குறோம். நிறையா கோயில்களில் பார்த்துருப்பீங்க, தமிழ் சொற்கள் தான் முதல்ல இருக்கும். அப்புறமேல் வேணால் கூட ப்ராக்கெட்டில் வடமொழி சொற்களை கொடுத்துருப்போம். இது வந்து பிரளயகாலேஸ்வரர் போன பல பேர்த்துக்கு தெரியும். ஏன்னா அவருக்கு அழகிய காதலி உடனமர் சுடர் கொழுந்துநாதர் அப்படின்னு பேர் இருக்கிறதே நம்ம சொன்னதுக்கு அப்புறம் தான் வெளியில் வருது. ஆனால் காலங்காலமாக அந்த பேர் இருக்கு. நீங்கள் அதனால தான் அவருக்கு பிரளய காலேஸ்வரர்னு பேர், வடமொழி சொல். ஆனால் அவருக்கு பாருங்க, சுடர் கொழுந்துநாதர், பெரு ஆவுடையார் கோவில். அவங்க வந்து பெரு ஆவுடையார் கோயிலுக்கு வந்து தஞ்சை பிரகதீஸ்வரர்னு வச்சுட்டு போயிட்டாங்க. ஆனால் நம்ம ராஜராஜ சோழன் வச்சது பெரு ஆவுடையார் கோயில் தான் அது பேர். நீங்கள் எல்லாம் பின்னாடி வந்து மாறிடுச்சு. மீனாட்சி சுந்தரேஸ்வரர், ஆனால் சொக்கநாதர் தான் ஒரு பேர். பின்னாடி அப்படி அப்படியே மாறுது. வடமொழி சொற்கள்லாம் நிறைய பேர்கள் மாறிவிட்டது. ஆனால் எல்லா கோயிலுக்கும் ஒரு தமிழ் பெயர் இருக்கிறது. அந்த தமிழ் பெயரை கண்டுபிடியுங்கள், தமிழ் பெயரை சூட்டுங்கள். வாங்க, திதி யோகம் காரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது, பஞ்சாங்கம் பார்ப்போம். மாலை 3:26 வரைக்கும் பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி, அதன் பின்பு தேய்பிறை சஷ்டி. காலை 9:46 வரைக்கும் உத்திராடம், உத்திராடம் நட்சத்திரத்திற்கு வைநாசிகம் சுவாதி, அதன் பின்பு திருவோணம், திருவோண நட்சத்திரத்துக்கு வைநாசிகம் விசாகம். அதிகாலை 4:51 வரைக்கும் சுபரமம் நாமயோகம் நிறைவு பெறுகிறது. சுபரம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் ரோகிணி, யோகாதிபதி சந்திரன், அவயோக நட்சத்திரம் கேட்டை, அவயோகி புதன். அதன் பின்பு பிராமியம் நாமயோகம், பிராமியம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் மிருகசீரிசம், யோகாதிபதி செவ்வாய், அவயோக நட்சத்திரம் மூலம், அவயோகி கேது. அதிகாலை 4:17 வரைக்கும் கௌளவ கரணம் சனி பகவான். அதன் பின்பு மாலை 3:26 வரைக்கும் தைத்துளை கரணம் சுக்கிரன். அதன் பின்பு கரசை கரணம் சந்திரன். தேய்பிறை பஞ்சமியும் திருவோணம் நட்சத்திரமும் ஒன்றாக இருக்கக்கூடிய அருமையான பொன்னால் இது நன்னாள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள், வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் என்ன சொல்கிறது பார்ப்போம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். செவ்வாய்க்கிழமை உங்களுடைய பக்ஷி படுபக்ஷி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் புதன்கிழமை பார்த்து கொள்ளலாம். செவ்வாய்க்கிழமை அன்றாட வேலையை செய்யுங்கள், இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். செவ்வாய்க்கிழமை அன்று அன்றாட வாழ்க்கையை மட்டும் நடத்தி கொள்ளுங்கள். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முதல் இரண்டு ஜாமங்களையும் தவிர்த்து விடுங்கள். முக்கியமான வேலை இருந்தால் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை, உங்களுக்கு 50% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஒரு பொன்னான மாலை வேலை. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, 25% மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, 50% மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து நம்ம முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. புதன்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பட்சி காகம். முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை, எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி.
இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன், உங்களுடைய பறவை 75% வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகளை தவிர்த்து விடுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில், உங்களுக்கு 25% மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் 50% வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை துவங்க வேண்டாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில், 25% மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை மிக மிக சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை, உங்களுடைய பறவை 50% வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமமும் நடை 50% வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான ஏதேனும் முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. புதன்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, 25% மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு, 100% காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா இந்த நேரத்தை பயன்படுத்துங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, 50% மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறது, 100% காரிய வெற்றியை கொடுத்துவிடும். பத்தாம் ஜாமம் ஊன், 75% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய காரியம் மிக மிக சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்கும்.
இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன் எப்படி இருந்துன்னு பார்த்தோம். வாங்க புதன்கிழமை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar.